தைப்பூசம் 2025 முன்னிட்டு பிப்ரவரி 9, 10 2 நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
இந்த இடத்துல ரெண்டு வகையான நந்திகள் நம்மளுடைய செல்வ நிலையை மேம்படுத்தும். அதுல முதல் நந்தி வெள்ளியால் செய்யப்பட்ட நந்தி. இரண்டாவது நந்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்படிகத்தால் செய்யப்பட்ட நந்தி. காரணம் என்னன்னா, இந்த நந்தியிடம் கோரிக்கை வைப்பதும் ஒன்று, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனிடம் கோரிக்கை வைப்பதும் ஒன்று. ஒரு காளையை அடக்குகின்ற பொழுது அங்க அத்தனை செல்வ நிலையும் அவருக்கு என்ன பண்ணிடுது, கிடைச்சிடுது. அது போலதான் நந்தியம் பெருமானுடைய இஷ்ட பக்தனாக நாம் மாறும் பொழுது அத்துணை செல்வத்தையும் நந்தியம் பெருமான் நமக்கு வழங்கியே தீருவார். காளை மாட்டை யாரெல்லாம் பாத்தீங்கன்னா குறியீடாக நேசிக்க தெரிந்தவர்களோ அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவர்கள் வீட்டில் செல்வ நிலை உயரும் என்பது. ஆகையினால
எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா குருஜி கோவில்ல போய் நந்தி காதுல வேண்டுதல் சொல்றதை தான் வந்து முக்கியமா வச்சிருந்திருக்காங்களே தவிர இதெல்லாம் கவனிச்சதே இல்லை.
ஆக்சுவலி அதையும் நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு வணக்கம். நம்மளுடைய sathyaseelan Astrology டிவியில தினம் தினம் உங்களுக்கு தேவையான பதிவுகள் நம்ம குருஜி கொடுத்துட்டு வராரு. அந்த வகையில இன்னைக்கும் மிக முக்கியமான தேவையான ஒரு பதிவு. அதற்கு முன்னாடி குருஜியை welcome பண்ணிடலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
நிச்சயமாக நம்மளுடைய நேயர்கள் எல்லோருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்மளுடைய sathyaseelan Astrology டிவியில தினம் தினம் வந்து ஒரு தேடல் இருந்தது, அதுக்கான பதிவுகள் வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பேருடைய சந்தேகம் இந்த ஒரு கேள்வி, இதை தான் வந்து இன்னைக்கு நான் ஒரு முன் வைக்கிறேன். ஒரு கேள்வியா உங்ககிட்ட. எல்லாரும் வாழ்க்கையில சம்பாதிக்கிறோம், கஷ்டப்படுறோம், பணம் சேர்க்கறதுக்காக ரொம்ப பாடுபடுறோம். அது வந்து பணம் தங்க மாட்டேங்குது. அப்படியே இருந்தாலும் ஒண்ணு அது வந்து ஏதோ ஒரு விதத்துல செலவாயிடுது. கோவில்களை தேடி போறோம், நிறைய வழிபாட்டு முறை பண்றோம், ஆனாலும் எங்ககிட்ட பணம் தங்குறதில்லை இப்படிங்கிற ஒரு விஷயம் தான் எல்லார் மனசுலயுமே இருக்கு. ஸோ இறை வழிபாடு ஒரு புறம் இருந்தாலும் அதை தாண்டி நான் வந்து ஜெயிக்கணும், நான் சம்பாதிக்கிற பணம் என் கையில தங்கணும், பன்மடங்கா உயரணும், அடுத்தடுத்த நிலைமைக்கு சீக்கிரமே நான் போகணும் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு முறையை வந்து கையாண்டால் ஒரு மனிதனால நீங்க சொல்ற மாதிரி வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்?
அதாவதுமா, நம்மளுடைய இந்து தர்மம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆலய வழிபாட்டு முறைகள்ல குறியீடுகள் தான் பிரதானமான ஒரு அம்சமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதுல இந்த 12 ராசிகளுக்கும்னு தனித்தனி குறியீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ராசி குறியீடுகளை பார்த்தாலே அந்த ராசிக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திர விஷயங்களையும் நம்மால் என்ன செய்ய முடியும்னா இயக்க முடியும் என்பதுதான் ஆராய்ச்சி பூர்வமான ஒரு உண்மை. அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த தனபாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவ வலிமையை வைத்துதான் அவர் எந்த அளவுக்கு ஒரு பொருளாதார தேவையை சரியான வழிக்கு பயன்படுத்துகிறார். அதாவது இந்த இரண்டாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ரிஷப ராசி, அது நிலத்தத்துவ ராசி. அந்த நிலத்துக்குள்ள என்ன இருக்குன்னா தங்கம், வைரம், வெள்ளி, பெரு நிலக்கிழார் போன்ற அம்சங்கள் அனைத்தையும் அடையக்கூடிய கொடுப்பினைகள், உறவுகள் வசீகரமாக செயல்படக்கூடிய அமைப்பு முறைகள். தன்னுடைய உலகியல் வாழ்க்கையில கர்மாவில என்னென்னலாம் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருமணம் இருக்கிறது, குழந்தை பேர் இருக்கிறது, அதற்கு பிறகு சீர், இப்படி நிறைய விழாக்கள் இருக்கிறது. இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உறவினர்களை வசீகரமாக்கி கொண்டாடக்கூடிய முறை, அது சுபமாக இருத்தல் அத்துணைக்குமே இந்த ரெண்டாம் பாவத்திற்குரிய வலிமை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஞானக்காரகனை KETHU என்று சொல்வோம், போகக்காரகனை RAGU என்று சொல்வோம். உலகியல் வாழ்க்கை RAGU சம்பந்தப்பட்டது, போகக்காரகத்துவம் சம்பந்தப்பட்டது. நீங்க ரிஷப ராசியில நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரோஹிணி நட்சத்திரத்தில் RAGU உச்சம், கிருத்திகை நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம். ஆட்சி வீடு அது யாருன்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன். அப்போ சுக்கிரன், சந்திரன், RAGU இந்த மூன்று கிரகங்களுமே ரிஷப ராசியில் தான் தன்னுடைய முழு வலிமையை என்ன செய்கிறது என்றால் செலுத்துகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ உடல் காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறும் ராசி, தனக்காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறும் ராசி. அதை பன்மடங்கு உடலுக்கும் மனதுக்கும் தேவையான நிறைவை பெறக்கூடிய வாழ்க்கையில வாழணும்னா அதற்கு வந்து RAGU பகவான் ரொம்ப முக்கியம், அவரும் வளர்க்கக்கூடிய ராசி. இப்ப இந்த மூன்று கிரகங்களும் நமக்கு ஈக்குவலா கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு இறைவன் இருக்கிறார். அவர் யார் அப்படின்னா நந்தி தேவர். நீங்க நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், நந்தி பகவான் வந்து சூரியரையும் சந்திரர்களையும் இரு கண்களாக கொண்டவர் யார் என்றால் நந்தி பகவான். அது மட்டும் அல்லாது நந்தியினுடைய திருமேனி வந்து பாத்தீங்க அப்படின்னா பளிங்கு இருக்கு இல்லையா, அதுல குறிப்பா வந்து நம்ம ஸ்படிகம்னு எடுத்துக்கிறோம் இல்லையா, ஸ்படிகம் எந்த அளவிற்கு வெண்மையாகவும் ஒளித்தன்மை பொருந்தியதாகவும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவருடைய உடல் ஒளிமிக்கதாக கருதப்படக்கூடிய நிலையில் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல ரெண்டு வகையான நந்திகள் நம்மளுடைய செல்வ நிலையை மேம்படுத்தும். அதுல முதல் நந்தி வெள்ளியால் செய்யப்பட்ட நந்தி. இரண்டாவது நந்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்படிகத்தால் செய்யப்பட்ட நந்தி. காரணம் என்னன்னா வெள்ளினா சுக்கிரன், ஸ்படிகம்னா சந்திரன். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், ஸ்படிகம் என்பது நீர்த்துளிகளை ஒன்றாக, ஒரு நீர்த்துளியை பார்த்தாலும் அந்த ஸ்படிகத்தை பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், ரெண்டாம் பாவத்தில் தான் சந்திரன் உச்சம்.
உச்சம்.
இப்ப நீங்க நல்லா கவனித்து பாருங்க, இந்த சந்திரன் இந்த ஸ்படிக மாலை ரெண்டுக்குமே என்ன இருக்குன்னா அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கும். அப்ப நல்லா கவனிச்சுக்கிட்டோம்னா இந்த ஸ்படிக நந்தி அல்லது வெள்ளியினால் செய்யப்பட்ட நந்தி இருக்கிறது இல்லையா, இந்த குறியீடை வெள்ளிக்கிழமைகளில், ஏன்னா வெள்ளிக்கிழமை என்பது ஏன் சொல்றேன்னா ரிஷபராசியின் ஆட்சி அதிபதி யாருன்னா சுக்கிரன்.
சுக்கிரன்.
அப்போ வெள்ளிக்கிழமைகள்ல நாம ஸ்படிக நந்தியையும் அல்லது வெள்ளியிலால் செய்யப்பட்ட நந்திக்கு நாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சுத்தமான நீரில் குங்குமப்பூ, ஏல அரிசி, ஏல அரிசினா ஏலக்காயில் உள்ள விதை, பச்சை கற்பூரம், இந்த வாசனை திரவியத்தால் அபிஷேகித்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைத்து நாம நந்தியம் பெருமானுடைய 108 போற்றிகள் சொல்லி வழிபாடு செய்வது மிக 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 விசேஷம். அப்போ நந்தி குறியீடை எவர் ஒருவர் பொருளாதார நிலையில் பிரச்சனைகளை அதிகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாரோ, அல்லது கொடுத்த பணம் திரும்பவில்லை என்ற கவலையோடு இருக்கிறாரோ, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத யார் இருக்கிறார்களோ, வாழ்க்கையில ஆசையே கிடையாது. சிலர்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு சொன்னாலும் உடலையும் மேம்படுத்த மாட்டாங்க, மனசையும் மேம்படுத்த மாட்டாங்க. வாழ்க்கையில ஒரு இழப்பு மட்டும் நடந்திருக்கும், அதுல இருந்து மீண்டு வர்றது தெரியாம இதுதான் வாழ்க்கைன்னு தன்னுடைய வாழ்க்கையை தானே என்ன பண்ணிப்பாங்கன்னு அழிச்சுப்பாங்க. இப்படிப்பட்ட அனைவருக்குமே நந்தியம் வழிபாடு சிறப்பான வழிபாடுமா. நான் சொல்றது வீட்டுல வந்து நந்தி குறியீடு வெள்ளியிலோ ஸ்படிகத்திலோ இருந்தா நல்லது. ரெண்டுமே எங்களால வாங்க முடியாதுன்னா நேரா போங்க, ஆலயத்துக்கு போங்க. நந்தி பகவானிடம் நீங்கள் என்ன முறையிடுகிறீர்களோ அது வெற்றி. காரணம் என்ன அப்படின்னா, நந்தியும் ஆகாய தத்துவத்தை இயக்கக்கூடிய பூஜை மணியும் ஒரே தத்துவம். இப்ப நல்லா கவனிச்சோம்னா பூஜை மணி அடிக்கும் பொழுது அது தேவர்களுக்கு அந்த ஓசை கேட்கும். அதனால் நம் பிரார்த்தனை என்ன என்பதை திரும்பி பார்த்து ததாஸ்து என்று சொல்வார்கள் என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த மணியினுடைய மறுவடிவமாக விளங்கக்கூடியவரே இந்த நந்தி பகவான். ஆகையினால் இந்த நந்தியிடம் கோரிக்கை வைப்பதும் ஒன்று, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனிடம் கோரிக்கை வைப்பதும் ஒன்று. அப்போ இந்த உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே முறையாக அனுபவிக்க வேண்டும் என்றால் அவருக்கு ரிஷபராசி வலுவா இருக்கணும். அப்ப ரிஷபராசி குறியீட்டை நம் கண்ணால் பார்த்து மனதில் பதிய வைத்தால் நாம் தான் இந்த உலகத்துல பொன், பொருள், செல்வம், நிலம் அத்துணையிலையுமே சேமிப்பை உயர்த்தி உறவை மேம்படுத்தி வெற்றி பெற்றவர்கள். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப ஜல்லிக்கட்டுலாம் நடந்துகிட்டு இருக்கும். அதுல ஜல்லிக்கட்டுல வந்து நல்லா கவனித்து பாருங்க, எல்லாருமே காளையை அடக்க முடியாது. காளையர்கள் அப்படின்னு உடல் மனம் அனைத்திலுமே தெளிவாக உள்ள ஒருவர் தான் காளையை என்ன பண்ண முடியும், அடக்க முடியும். அப்படி காளையை அடக்கியவருக்கு என்ன பொருளாக கிடைக்கிறது? பரிசு பொருள் கிடைக்குதா இல்லையா? காரு கிடைக்குது, தங்க நாணயம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது.
கிடைக்காது பெரிய அளவுல.
அப்ப அது எல்லாமே ரெண்டாம் பாவம் தனபாவம் சம்பந்தப்பட்டது தானே. ஒரு காளையை அடக்குகின்ற பொழுது அங்க அத்தனை செல்வ நிலையும் அவருக்கு என்ன பண்ணிடுது, கிடைச்சிடுது. அது போலதான் நந்தியம் பெருமானுடைய இஷ்ட பக்தனாக நாம் மாறும் பொழுது அத்துணை செல்வத்தையும் நந்தியம் பெருமான் நமக்கு வழங்கியே தீருவார். இந்த வழிபாடு பிரதோஷ காலகட்டத்தில் மட்டும்தான் செய்யணும்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆனா உண்மை அப்படி கிடையாது. நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஆர்டிபிஷியலா என்ன ஆகுறாங்க அப்படின்னா, ஒரு பசுவும் ஒரு பசுக்குள்ள உருவாகக்கூடிய கன்றுகளை உருவாக்குறாங்க. அது மிகப்பெரிய தவறு. எந்த அளவிற்கு காளைகள் மீண்டும் இந்த பூமியில் ஜனனம் எடுத்து அது பராமரிக்கப்பட்டு இயற்கை முறை கருவுறுதல் நடக்கிறதோ அந்த அளவிற்கு நம் மானிட வாழ்வினுடைய ஆயுள் பலமும் மேலோங்கும். காளை குறியீட்டுக்கும் மனித சுவாசத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. ஒரு காலகட்டத்துல காளையினுடைய எண்ணிக்கையும் காளை மாடு யார் வைத்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் அவருடைய செல்வ நிலையே முடிவு செய்யப்படும். இன்றைக்கும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய பணத்தினுடைய வர்த்தகத்தினுடைய மதிப்பிற்கு உரிய குறியீடு காளை மாடு.
காலைதான்.
ஆகையினால காளை மாட்டை யாரெல்லாம் பாத்தீங்கன்னா குறியீடாக நேசிக்க தெரிந்தவர்களோ அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவர்கள் வீட்டில் செல்வ நிலை உயரும் என்பது முழுமையான உண்மை. காளை மாட்டினுடைய வடிவம் தான் நந்தியம் பெருமான். இதுல ஒரு விஷயம், காளை மாடு உயிரோடு இருக்கிறதுக்கு கொம்பு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும், நந்தி பகவானுக்கு அது இருக்காது.
ஆமா,
காரணம் என்னன்னா, அங்க கூர்மையான தன்மை இருந்தா செவ்வாய் என்ற கடன் வந்துவிடும். அதனால நந்தி பகவானுடைய கொம்புகள் கூட எப்படி இருக்காது, கூர்மையா. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? எல்லா சிவாலயத்திலே பார்த்திருக்கோம்.
பார்த்திருக்கோம்.
யாருக்காவது தோணி இருக்குமா, ஏன் நந்தியோடைய கொம்பு மத்தபடி நம்ம காலையில பார்க்கும்பொழுது ரொம்ப ஷார்ப்பா இருக்கு, இவருக்கு ஏன் முழுக்கையா வச்சிருக்காங்கன்னா, அந்த இடத்துல அவர் தான் சுக்கிரனுக்குரிய நந்தி. ஏன்னா சுக்கிரன் சந்திரனாலே அந்த இடத்துல முட்டாத தாய்மை உணர்வு என்ன பண்ணணும்னா ஏற்பட்டாதான் அவர் பலன் கொடுப்பார். ஆகையினால
எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா குருஜி கோவில்ல போய் நந்தி காதுல வேண்டுதல் சொல்றதை தான் வந்து முக்கியமா வச்சிருந்திருக்காங்களே தவிர இதெல்லாம் கவனிச்சதே இல்லை.
ஆக்சுவலி அதையும் நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. அது மாதிரி செய்யவே கூடாது. அதை விட மிகப்பெரிய பாவம்.
அதான் ஒரு காதை அடைத்து இன்னொரு காது வழியாக தன் கோரிக்கையை சிவபிரான் முன்னாடி சொல்ற மாதிரி.
நல்லா புரிஞ்சுக்கணுமா, உலகியல் வாழ்க்கையில் உடலாசை கொண்டு திரிபவர்கள் மானிட பிறப்புகளாக இருக்கக்கூடிய நாம், ஆன்மாவினுடைய மறுவடிவாக இருக்கக்கூடியவர்கள் ஆலயத்தில் எழுந்தருள இருக்கக்கூடிய தெய்வ திருமேனிகள். தெய்வ திருமேனிகளை தொடுவதற்கு நமக்கு சில சம்பிரதாய முறைகளை, உடல் சுத்தி அங்க சுத்திகளை எல்லாம் செயல்படுத்தி விட்டு தான் நாம் அதெல்லாம் செயல்படுத்தணும். ஆகையினால் இந்த தவறை இறைவனை தொட்டு வணங்குவதை தயவு செய்து தவிர்த்து விடுதல் நன்று. அது மிகப்பெரிய பாபத்தை நமக்கு சம்பாதித்து தரும். அதனால இன்னைக்கு அதை நான் அறிவுறுத்திடுறேன்.
நிச்சயம்.
நந்திக்கு முன்னால் விளக்கேற்றுங்கள். நந்திக்கு முன்னால் விளக்கேற்றி கூப்பிட்டு பேசுங்க. நந்தியம் பெருமான் கோரிக்கையை சொல்லுங்கள்.
தொடாமல் தள்ளி இருந்து கோரிக்கையை சொல்ல வேண்டும்.
நந்தியம் பகவான் நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதனால எப்படி காமதேனு குறியீடு மிக விசேஷமான குறியீடோ அது போல இந்த நந்தி பகவான் குறியீடும் ஒரு வீட்டிலிருந்து வெள்ளிக்கிழமையில் வழிபாடு செய்து மிகப்பெரிய செல்வ நிலையில் உயர்வை பெறலாம். ஆகையினால் அனைவருடைய வீட்டினுடைய வரவேற்பறையிலும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறியீடு நந்தியம் பெருமான் குறியீடு. அனைவரும் செயல்படுத்தி செல்வ நிலையை உயர்த்தி கொள்ளுங்கள்.
அருமை குருஜி. ஏன்னா நானும் நினைச்சேன் நீங்க வேற ஏதோ விஷயங்கள் சொல்ல போறீங்க. நான் இதுலயும் வந்து குறியீடை கொண்டு வந்து அழகா வச்சுட்டீங்க. அதே மாதிரி நந்தியை வச்சா போதும், காமதேனு எப்படி இருக்கோ அதே மாதிரி நந்தியை வச்சாலே நமக்கு சிறப்பான செல்வ சேர்க்கை இருக்கும். நம்ம முயற்சிகள் பலிதமாகும். அதாவது பணம் வந்து தவறான வழியில போகாம செலவாகாம நம்ம கைக்குள்ளேயே இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
கட்டாயமா
இது ஒரு அருமையான புதுமையான ஒரு விளக்கம் கொடுத்த பதிவு. இப்போ வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம்தான், ஆனா நமக்கு இது தெரியல குருஜி. இந்த மாதிரி நிறைய விஷயம் உங்களோட வாஸ்து கிளாஸ்ல நீங்க வந்து நிறைய, அதாவது வாஸ்து மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள், ஜோதிடம், வாழ்க்கைக்கு தேவையான ரகசியங்கள் எல்லாமே சொல்லி தரீங்க. பார்த்துட்டு இருக்க நேர்கள் எனக்கும் வாஸ்து கிளாஸ்ல நான் சேரணும், பிரணவ வாஸ்து படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு எப்போ சேரலாம், அதற்கான சேர்க்கை முறைகள்?
அதாவதுமா, பிரணவ வாஸ்து அப்படின்றது நம்மளுடைய வாழ்வியல்ல நவக்கிரகம், ராசி, நட்சத்திரம், திதிகள் இவையெல்லாம் ஏன் மனித வாழ்வில் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை அடிப்படையில் முழுமையாக தெரிந்து கொண்டு அதனுடைய அடுத்த கட்ட நகர்வில் நம்ம எடுத்து செல்வதுதான் இந்த வாஸ்து முறை. இது முழுக்க முழுக்க ஆகம விதிக்கு உட்பட்டது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கிறது என்பதை பொறுத்து நம் தேடல் எதை மையப்படுத்தி இருக்கிறதோ அந்த தேடலுக்கு தகுந்தாற் போல பலன்களை நிர்ணயித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்களே புரிந்து கொள்ளும் வகையில் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. இதுல அனைவருமே எழுத படிக்க தெரிந்த அனைவருமே பங்கு கொள்ளலாம். வயது வரம்பு என்பது கிடையாது. வாழ்க்கையில் எங்கு தவறு செய்திருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த வகுப்பு வழங்கும். இது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரையிலும் சென்னையில் நடைபெற இருக்கிறது. முன்பதிவு போய்கிட்டு இருக்கிறது. அனைவரும் பதிவு செய்து கொள்வது நன்று. ஜனவரி மாதம் பாத்தீங்கன்னா 30ஆம் தேதியோட இந்த முன்பதிவு அப்படின்றது பாத்தீங்கன்னா பூர்த்தியாக இருக்கிறது. ஆகையினால் மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கண்டிப்பா வாய்ப்பை யாருமே வந்து தவற விட மாட்டாங்க. நேர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. பிப்ரவரி 4லேருந்து 8 வரைக்கும் நடக்கக்கூடிய பிரணவ வாஸ்து கிளாஸ்ல நீங்களும் குருஜியுடைய மாணவரா இருந்து அடுத்து இருக்கக்கூடிய உங்களுடைய எல்லா தலைமுறையும் நீங்க சரி செய்ய முடியும். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா செல்வ வளமும் கிடைக்கும். ஏன்னா பிரணவ வாஸ்துன்னா வாஸ்து மட்டும் இல்லை, அதை தாண்டி நான் நிறைய விஷயங்கள் வந்து குருஜி சொல்லித்தராரு. ஏன்னா 9வது பேட்சா இது நடக்க இருக்கு. ஸோ மாணவர்கள் சீக்கிரமாக இருக்கிற ஸ்லாட்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. குருஜியுடன் பயணிக்கலாம். அருமையான பதிவிற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.